ஏய் அங்கே கூப்பிட்டா தானே பார்த்தா போக மாட்டேன் போக மாட்டேன்னு.
கௌதம் பார்க்க சொல்றான்.
கௌதம் பக்கம் போங்க கூட.
Dot ball. மீண்டும் ஒரு டாட் பால்.
நண்பா ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பிடிச்சி போடு.
முடிச்சா பால் கையிலே நின்னுக்கும்.
பால்ரா
Dot ball.
அவனை சொன்னடா.
நேரில்
சரி போறா டே.
அதெல்லாம் அவன் தாவி பிடிச்சி போடுவான். என்கிட்டயே சொன்னான்.
நல்லா
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன்கள் மட்டுமே.
சோறு போயிருக்கோம். ஜாலியாக இருந்திருக்காங்க.
சும்மா இருந்தோன்னு சொல்லிட்டு
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன் மட்டும். Last one ball. 6 என்ற முறையில் பேட்ஸ்மேன் இருக்கிறார்.
கௌதம்டா, கௌதம் பிடிச்சிட்டான்டா.
ஓவர். ஒரு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 2. கேட்ச் அவுட்டா?
ஆ சரி ப்ரோ, என்ன டைம் ஆச்சா? சரி சரி.
ஆட்டு கடையில் பந்த வர்றாங்கடா, பேசுங்கடா.
ப்ரோ பேசுறானுங்களா?
சபரி சபரி ஒரு ஓவர் பிடிச்சி போறா சபரி.
கம்முன்னு
இல்லை சொல்றேன், பிடிச்சி போடுறான்.
புடிச்சேன்னா பால் போகாதுடா.
இப்போ என்ன சொல்கிற? அங்கே குத்தி அங்கே ஒயிட்டு போகுதுன்ற, நீ என்ன சொல்கிற? என்ன சொல்கிறீங்க?
பாரு எப்படி கணிச்சிட்டான் பாத்தியா? அவன் டீம் ஆள்றா.
எப்படி இருந்தாலும் ஒன்று போகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
டாட் பால். அருமையான ஒரு பந்து வீச்சு.
யாரு?
முன்னாடி போடு, முன்னாடி போடு, முன்னாடி போடு,
ரெடி பாய், 5 பால் தான் பாய்.
அகலப்பந்து.
தாமர்ண்ணா தாமர்ண்ணா வந்துருச்சா?
ஆ
கட்டு இப்படி தலைவர் கட்டு கட்டு
குட்டியா?
முன்னாடி போடு, முன்னாடி போடு.
கட்டுன்னு.
அவன் சொல்றது அவன் போடுறது தான். செம்பு பிடிங்கி குத்திட்டு வரான்.
காத்தா
வேணாம் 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 வேணாம்டா.
சோபனதை சரவணன் ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன் இல்லை.
உடுங்கடா உடுங்கடா டேய் உடுங்கடா.
டாட்
சபரி பைக்
தொண்டையே கிள்ளி போயிருமானுங்கிறான்டா.
சபரி பைக் வாங்குது.
டேய் உர்றா உர்றா டேய்.
சம்பத்தான கொலை மிரட்டல் விட்டுக்கிறாரு.
ஒண்ணு இல்லடா ஒண்ணு இல்லடா. போடுறா போடுறா. 4 பால் தான்டா போடுறான்.
பால் பால் பாய்
டாட் பால்.
ஆமா
பையா பையா ரெட்டி பையா
வீடியோ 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 கரெக்டாடுறான்.
வெளியிடா கௌதம், வெளியிடா கௌதம்.
அவன் போன்லேயே வீடியோ எடுத்து வந்துருக்கான். பார்த்து பார்த்து
ஒயிட் அகலப்பந்து.
தங்கம் முன்னாடி போடுறா.
ரெடி பை ரெடி பை.
பரவாயில்ல, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. டேய் டேய் எது
என்ன கொலை மிரட்டல் விடுறியா? ஸ்டெம்ப் அடிச்சு விட்டுருவாரு.
கத்துற கத்துல தொண்டை கிழிஞ்சு போயிட மாட்டேங்குது சார்.
சபரி, ஒண்ணு இல்ல சபரி, கூலா போடு.
எப்பயும் வர மாதிரி தான் போட்டுக்குது.
எப்பயும் போற மாதிரி தான் போறான்.
யோசி யோசி யோசி.
எப்பயும் போற மாதிரி ஒயிட் போடுறான்ல, அப்புறம் என்ன பையன் இல்லை பிபி சுகர் எல்லாம் போடு.
அவுட்
6 என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
பையா என்ன மாதிரி போட்டுக்கிறா?
இவன் எனக்கு கிடைச்ச ஆஃபர் இந்த கிரவுண்ட்ல இவன் மட்டும்தான் எனக்கு கிடைச்ச ஆஃபர்.
பேபி
ஆளுக்கு ஒன்று சொன்னேன் இல்லை, ஒரு ரீல்ஸ் வரும்ல. ஏன்னா தாமா நான் ஒரு ரீல்ஸ் வரும்ல,
அவன் பேர் செருப்பு விட்டுட்டு வரான், எடுத்து அடிக்கிறான்னு.
4. Second over last 2 ball.
ரீல்ஸில் ஒன்று வரும்ல, டேய் குத்தி மட்டும் போடாதடா ஒன்று ஒருத்தன் டேய் குத்தி போடாத உள்ளே போடு அப்படின்னு.
அவ்வளோதான் விடு.
ரெடி பாய் எடுக்கலாம் பாய்.
அப்ப எங்களுக்கு கண்டென்ட் கிடைச்சிச்சு. கேமராமேன் உங்க ஒயிட் செட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
வேணாம் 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 வேணாம்.
வேணாம் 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 வேணாம்.
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன்கள் மட்டுமே.
இல்லை கௌதம் அண்ணன் மட்டும் ஒரு ஜூம் பண்ணி காட்டுறேன்.
போர் விடுவானு அதை மட்டும் எனக்கு கட் பண்ணி மட்டும் அனுப்பிவிடு. கவட்டக்கடியில் விட்டான் அதே அனுப்பிச்சு விடு எனக்கு.
ஆம்பளை விட்டு இந்த பால் கரெக்டாக உள்ள விட்டு திரும்ப
ஒன்றும் இல்லை சபரி, ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பால் தான் போட போற, ஒரே ஒரு பால் தான் போட போற.
ஒன்று பை ரெடி பை.
அவ்வளோதான் பாரு.
Wide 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 wide.
அகலப்பந்து
ஒரே பால் தான் போட போற, யோசிச்சு போடு.
யோசிச்சு சொல்றீங்க, என்ன யோசிப்ப?
டேய் பிடிச்சி சுத்தி வந்தா நான் உள்ள தான் விட்டுருவான் பண்ணுவேன்.
டாட் பால்.
Super bye, super bye.
Over.
இன்னும் எத்தனை அடிக்கணும்?
2 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 4 5.
இன்னும் எத்தனை அடிக்கணும்?
14 அடிக்குன்னு நினைக்கிறேன்.
ஐந்தா?
2 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 13 அடித்தால்
நான் 3 ஷாட்டாண்ணா சம்பத்தண்ணா.
13 அடித்தால் டிரா, 14 அடித்தால் வெற்றி.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் கருத்து கணக்குப்படி எனக்கு ஃபஸ்ட்டு பால் ஃபுல் டாஸ்ன்னு தோணுது.
அதே கொலை மிரட்டல் உனக்கு வரும் பாத்துக்கா.
பையா
ஃபர்ஸ்ட் ஓவர் 2.
6 3 டேய் என்னடா கரெக்டாக ஃபைனலில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டுக்கிறீங்க.
சாரி 6. 2 ஓவர் முடிவுக்கு 6.
சம்பத்தண்ணா 3 ஷாட் ஆடணும், ரெடியா வைண்ணா. ஏன் எப்படி இங்கேயா? ஃபஸ்ட்டு 2 பால் வச்சுட்டா போதும். ஏன்னா
அப்போ எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே.
கப்பு பற்றி பேசாத தெய்வமே.
கப்பு கடிக்க போகுது. ஆர்சிபி, ஏதோ ஆர்சிபி கலரில் வேற இது வேற போட்டுக்கிறீங்க.
ஆர்சிபி ஜெயிக்குன்னு காட்டணும். சமத்தனா ரெடினா? ரெடினா சமத்தனா ரெடினா? பவுலானோ பவுலினா பவுலினா பவுலினா. Out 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 out.
out out
Run out என்கின்ற முறையில்
சமத்தனா ரெடினா? ரெண்டே பால் தானே நிற்கிறானா வேணா.
வெளியேறுகிறார். விக்கெட்.
சஞ்சய் ஒரே நிமிஷம் வாடா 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 வாடா.
வெளியே வச்சு தான் இழுத்துட்டு வந்துருக்காரு.
அட நீ மட்டும் சேர வேணாம் வா. அட வாடா, அட லாஸ்ட்டு ஓடுற வாடா.
அதனால அவரே அடையாளம் குறிச்சு வச்சுட்டு போயிட்டாரு.
டேய் விஸ்வா வாடா. நீ மட்டும் போகிறான், லாஸ்ட்டு வரான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேமரா ஓடிட்டு இருக்குது, ரீப்ளே பார்த்துக்கலாம்.
அது ஒன்றும் இல்லை.
உட்காருயா
ஃபீலிங்கா ஃபீலிங்கா
அருமையான ஒரு தடுப்பு சுவர் சம்பத்குமார்.
ஃபீலிங்கா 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 ஃபீலிங்கா.
Dot ball.
ரெடியா? பிரஷர் இல்ல.
அருமையான ஒரு 4
பரவாயில்ல பரவாயில்ல பேபி, பரவாயில்ல.
நான் சமதா ரெடினா?
4 என்ற முறையில் பந்து வெளியேறியுள்ளது.
அவ்வளோதான் பாரு.
3க்கு 2 அடணும்.
3 2 ரெடினா சமதா ஒன்று ரெடினா?
மூத்திரமே வருது தெரியுமா? ஐம்பத்தண்ணா ரெடினா வைக்கலாம்ண்ணா.
டிராவால்
3-9.
குளிருதுடா. அதான் ஆஃப் பண்ணுங்கண்ணா. இது வேற
பேபி நல்ல பால் தான் பேபி. 3க்கு 2 தான்.
சவுண்ட் விடாம போட்டு பார்க்கலாம். பயமா இருக்குது.
கொடுத்த ஸ்ரீராம் மேனேஜர் அவர்களுக்கு நன்றி.
சம்பத்தண்ணா ரெடினா? ஒரு பால் ரெடினா? ஒரே பால் தான் ஐயா.
டாட் பால்.
ஒரு பால் தான் நீ போடு, ரெடி போட்டு போடு.
தலைவர்களே
அது அவங்க தப்பு. இந்த பால் அடிக்காது.
ஹைப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல, போடு போய் போடு போய். இல்லை நான் வந்து போடுறது என்ன ஒரு 5 ரூபாய் முடியும்.
ஒரு பாலுக்கு 4 அடித்தால் டிரா, 5 அடித்தால் வெற்றி பெறலாம்.
உள்ள வேணாம், உள்ள வேணாம்.
1க்கு 5 அடித்தால் வெற்றி, 4 அடித்தால் draw. Win the match! Red Lions Cricket Club, Nanapalayam win the match.